சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சுமங்கலிகளோட சக்தி குங்குமத்துல இருக்குன்னு சொல்றாங்களே, இதுக்கான அர்த்தம் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். குங்குமம் லட்சுமி கடாட்சம் மிக்கது. பெண்கள் குங்குமம் இடுறதுனால மகாலட்சுமியோட நீங்காத அருளையும் பெறுறாங்க. குங்குமத்தை மோதிர விரலால தான் இடணும். சிவப்பு நிற குங்குமமே ரொம்பவே புனிதமானது. மாங்கல்யம், நெற்றி, தலை வகிடோட ஆரம்பம், இந்த மூன்று இடங்களையும் லட்சுமி தேவி இருக்கிறா. இந்த மூன்று இடங்களையும் குங்குமத்தை இடுறதுதான் சிறப்பு. கோவில்ல குங்குமத்தை கொடுக்கையில வலது கையில வாங்கி இடது கைக்கு மாற்றக்கூடாது. வலது உள்ளங்கையில குங்குமத்தை வாங்கி அந்த நிலையிலேயே வலது மோதிர விரலை வளைச்சு குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு இடக்கூடிய புனிதமான முறையினாலதான் குங்குமத்தோட பரிபூர்ணமான தெய்வீக சக்தியையும் பெற முடியும். இந்த குங்குமத்தை அறிவியல் ரீதியா பார்த்தா படிகாரம், சுண்ணாம்பு தண்ணீர், மஞ்சள் இந்த மூன்றையும் சேர்த்துதான் குங்குமமே தயாரிக்கிறாங்க. இதுல சேர்க்கப்படக்கூடிய மஞ்சள் நாளடைவுல இரும்பு சத்தா மாறிடுது. படிகாரம் கிருமி நாசினி அப்படின்றதுனால தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள்ன்றது வரவே வராது. தொற்று நோய் கிருமிகளும் நெருங்காது. மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாம அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி தான் இந்த நெற்றி. அந்த நெற்றியில குங்குமம் இடுறதுனால அந்த சூடும் தணிக்கப்படுது. சுமங்கலி பெண்களோட தலை வகிட்டின் நுனிய சீமந்த பிரதேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பிகையோட வகிட்டுல இருக்கக்கூடிய குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும். சுமங்கலி பெண்களோட சீமந்த பிரதேசம் மகாலட்சுமியோட இருப்பிடம். சுமங்கலிகளோட சக்தி குங்குமத்துலதான் இருக்கு. வீட்டிற்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கிறது தருபவர் பெறுபவர்னு ரெண்டு பேருக்குமே மாங்கல்யத்தோட பலனை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை தோற்றுவிக்குது. குங்குமம் அணிந்த எவரையுமே வசியம் செய்யறதுன்றது ரொம்பவே கடினம். பெண்கள் குங்குமத்தை தான் பூசிக்கொண்டதுக்கு அப்புறமா தான் மத்தவங்களுக்கு கொடுக்கணும். அரக்கு நிற குங்குமம் சிவ சக்திய ஒரு சேர குறிப்பது. அதனால திருமண புடவை அரக்கு நிறத்துல இருக்கிறது ரொம்பவே நல்லது. தெய்வீக தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை இருக்கக்கூடிய குங்குமம் பூசுறதுனால முகம், உடல் மற்றும் மனம் இது எல்லாத்துக்கும் அதிக நன்மை உண்டாகும். திருமணமான பெண்கள் நெற்றியோட நடுவுலையும் வகுட்டோட தொடக்கத்திலையும் குங்குமம் பூசுறது ரொம்பவே சிறப்பு. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தர மாதிரி குங்குமம் பூசுறது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கட்டை விரலால குங்குமம் இட்டுக் கொள்றது ரொம்ப துணிவு கொடுக்கும். குரு விரலால, அதாவது ஆள்காட்டி விரலால குங்குமம் பூசுறது முன்னணி தன்மை, நிர்வாகம், ஆளுமை இது எல்லாத்தையும் ஊக்குவிக்குது. சனி விரல், அதாவது நடுவிரல்ல குங்குமம் பூசக்கூடாது. இது தீர்க்காயுளை கொடுக்கும். குங்குமம் பூசுறது தெய்வீக தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டுக்கு ரொம்பவே நல்லது. மங்களம் தரக்கூடிய குங்குமத்தை பூசி இன்னும் மங்களகரமா இருக்கிறதுக்காக உங்க வீட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லபடியா அந்த தகவலையும் சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பூஜை குறிப்புகள் பற்றியும் ஆன்மீக தகவல்களுக்கும் மறக்காம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஆன்மீக தேடல்ல நீங்களும் தேடலாம் உங்களோட இஷ்ட தெய்வத்தை பற்றி. முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற பதிவு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும்.